Anant Ambani அவர்களோட கல்யாணத்தில் mukesh ambani அவர்கள் ரொம்பவே சோகமாக கதறி அழுதிருந்த ஒரு வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆசியாவோட நம்பர் ஒன் பணக்காரரான முகேஷ் அம்பானியோட பையன் ஆனந்த் அம்பானிக்கு சமீபத்தில் கல்யாணம் நடந்திருந்துச்சு. அண்ட் இந்த ஒரு கல்யாணம் ரொம்ப சாதாரணமாக இல்லை, மிக பிரம்மாண்டமாக உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு நடந்திருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் இந்த கல்யாணத்துக்குள்ள பல்வேறு ஸ்ட்ரகிள்ஸ் இருந்துச்சு அப்படிங்கிறது ஆனந்த் அம்பானிக்கும் அவங்களோட அப்பா mukesh ambani அவர்களுக்கும் மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னா உலகத்தோட மிகப்பெரிய பணக்காரராக இருந்தாலும் இயற்கைங்கிறது ஒன்று தானே. ஆனந்த் அம்பானி அவர்களோட லைஃப்ல ஏகப்பட்ட சேஞ்சஸ் நடந்துச்சு. அவர் நல்ல ஒல்லியாக தான் இருந்தார், சடனாக குண்டாக்கிட்டாரு. இதனால அவரோட உடம்புல ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அண்ட் அவருக்கு ஏகப்பட்ட நோய்கள் வந்திருந்துச்சு. அண்ட் இதெல்லாம் கியூர் பண்றதுக்கே ரொம்ப சிரமப்பட்டிருந்தாங்க. அண்ட் அவர் மறுபடியும் ரெக்கவர் ஆகி வருவாரா, இந்த கல்யாணம் மறுபடியும் நடக்குமா அப்படிங்கிற கேள்விலாம் கூட போய்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருந்த நிலையில அவர் மறுபடியும் உடல் நலம் தேடி வந்து மறுபடியும் இந்த கல்யாண வேலை ஸ்டார்ட் ஆகி அண்ட் அதற்கடுத்து இவ்வளவு பிரம்மாண்டமா இந்த கல்யாணம் நடந்திருக்கு. இந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா நிக்க வச்சு ஆரத்தி எடுப்பாங்க இல்லையா, அந்த ஒரு டைம்ல ஆனந்த் அம்பானி அவர்களை பார்த்து mukesh ambani அவர்கள் ரொம்பவே எமோஷனல் ஆகிட்டாரு. இவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறம் நம்மளோட பையனோட கல்யாணம் நடந்துருச்சு, இது நடக்குமா நினைச்சோம், ஆனா இப்போ இது நடந்துருச்சு, நாம அந்த ஒரு மொமெண்ட்ல இருக்கோம் அப்படிங்கிறத எண்ணி ரொம்பவே எமோஷனலா கண் கலங்கி இருந்தாரு. அண்ட் anant ambani அவர்கள் தோல்ல கை போட்டிருந்தாரு. அண்ட் இந்த ஒரு வீடியோ கிளிப் தான் இப்போ சோசியல் மீடியால ரொம்பவே வைரலா போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவை பார்த்த பலரும் ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்க கமெண்ட் பாக்ஸ்ல. அண்ட் இன்னும் ஒரு சில பேர் இந்த கல்யாணத்தோட பிரம்மாண்டத்தை பத்தி இப்பவும் பேசி வந்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஐயாயிரம் கோடிக்கு இந்த கல்யாணத்துக்காக செலவு பண்ணியிருந்தாங்களாமா. அதுல கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் அதையும் தாண்டியே போயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. குறிப்பா வந்திருந்த ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ்க்கு, முக்கியமான செலிபிரிட்டிஸ்க்கு ஒன்றரை கோடி ரூபாயில வாட்ச் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு வாரம் முழுக்கவே எல்லாருக்கும் சாப்பாடு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஏராளமான விஷயங்கள் தொடர்ந்து பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய அளவிலான கல்யாணம் இதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இது ஒரு புறம் இருக்க, விஜய் டிவில ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஷோ தான் குக்கு வித் கோமாளி. அண்ட் இந்த ஒரு சீசன் ஃபைவ் ரொம்பவே நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதற்கு முன்னாடி இருந்த சீசனை கம்பேர் பண்ணால் இது ரொம்பவே லோவாக போகுது. பட் வேற வழி கிடையாது, இந்த சீசனை தாங்கிக்கிட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு நிலையில சீசன்ல இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ஸோட சேலரி லிஸ்ட் தெரிய வந்திருக்கு. இந்த சீசன்ல அதிக சம்பளம் வாங்குறது யாரு அப்படின்னா பிரியங்காவும் சுஜிதா அவர்களும் தான். இவங்க ரெண்டு பேரும் தான் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதற்கடுத்து இருக்கவங்களாம் பதினஞ்சாயிரம் பதினாலாயிரம் அப்படின்னு கம்மியாயிட்டு தான் போகுது. அண்ட் இதுல விடிவி கணேஷ் சாருக்கு பதினஞ்சாயிரம், திவ்யா துரைசாமி அவர்களுக்கு பதினஞ்சாயிரம் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. கண்டஸ்டன்ட்னு மட்டும் எடுத்துக்கிட்டா அதிகம் பணம் வாங்குறது சுஜிதா அவர்களும் பிரியங்கா அவர்களும் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இந்த சீசன்ல நிறைய ஆபாசம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அண்ட் இதெல்லாம் கம்மி பண்ணா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் ஃபேன் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த சீசனை பாக்குறீங்களா? இந்த சீசன் பிடிச்சிருக்கா? எப்படி இருக்கு? உங்களோட தாட்டை கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.